மக்கள் வந்து நிறைய பேர் வந்து குளிக்கிறாங்க. ஆனால் இதுவரையும் வந்து படிக்கட்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறாங்க. அது விஷயமா நமது துல்கர்ன் அவர்கள் வந்து நல்ல தெளிவான முறையில் வந்து நமக்கு வந்து சொல்லுவார். அது வந்து சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான அதிரைவாழ் சகோதர சகோதரிகளே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து செடியங்குளத்தில் நிற்கிறோம்.
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
இந்த செடியங்குளத்தில் அனைத்து தரப்பு மக்களும் வந்து குளிக்கிறாங்க. அந்த பக்கத்தில் லேடிஸு குளம், லேடிஸு கரை இருக்குது. ஆனால் வந்து படித்துறை கேட்டு பல முறை நாங்கள் எம்எல்ஏக்கும் பொதுமக்களிடம் நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம், அரசியல்வாதிகளிடம் கோரிக்கை வச்சுருந்தோம், சமூக நல சார்பாகவும் தெருமக்கள் சார்பாக கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையை யாரும் இதுவரை பரிசீலனை பண்ணலை. இப்போ சமூக நலன் சார்பாக பொதுமக்களுக்கு ஒரு உறுதியை நாங்கள் தர்றோம். இன்னும் ஒரு மாதம் இதுக்கு உண்டான தீர்வை அவங்க முறையாக எடுக்கவில்லை எனில் நாங்கள் சமூக நலன் சார்பாக நிதி திரட்டி இதுக்கு படித்துறை கட்ட இருக்கிறோம் என்பதை பொதுமக்களுக்கும், இது எந்த பணத்தை எப்படி திரட்ட போறோம்னா சமூக ஆர்வலர்களை மட்டும்தான் திரட்டுவோம். திரட்டி நாங்கள் படித்துறை கட்ட இருக்கிறோம் என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த பாருங்க, இப்போ பாருங்க, இதை காட்டுங்க, எப்படி இதில் இறங்குவாங்க மக்கள். இது பல முறை கோரிக்கை வச்சிருக்கோம். அது நம்ம காவன அண்ணாதுரை அவரிடம் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து நகராட்சியிலையும் கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனால் இது வந்து ஏரிப்புறக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருக்கிறதுனால அது ஏரிப்புறக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருக்குது இது. இப்போ அவங்களிடம் நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். இல்லையா நாங்கள் சமூக ஆர்வலர்களாக சேர்ந்து இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த இருக்கிறோம் என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இல்லை இல்லை இந்த வரலாம்.
சுராக்கா, இந்த குளத்துல படியை விட சுத்தமான குளத்துல சாக்கடை நீர் கலக்குறாங்க.
ஆ ஆ
அதுதான் மெயினாக போடணும்.
ஆ இல்லை இல்லை இல்லை, அது சரியான இது, அதையும் மென்ஷன் பண்ணிடுவோம்.
ஆமாம், இந்த இந்த இது இந்த இதில் இருந்து தான் சொல்கிறேன்.
அதாவது இந்த குளத்துல சாக்கடை தண்ணி, இதே படித்துறதை விட சாக்கடை தண்ணியை வந்து க கலக்குறாங்க. அதுதான் மெயின்.
இந்த பெண்கள் படித்துறையும் அந்த இதில் வந்து இந்த செடியன் குளத்தில் வந்து சைடில் உள்ள வீடுகள்லேருந்து வந்து சாக்கடை கலக்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் மக்களுக்கு விழிப்புணர்வு.
ஆமாம். ஆ ஆமாம் காக்கா, இது இப்போ வந்து நம்ம வந்து பெண்களுக்கு இது கரையில் நிற்கிறோம். இந்த பெண்கள் வந்து இதில் தான் இறங்குறாங்க காக்கா. இதில் இறங்கி நம்ம என்ன தெரியுமா, சமூக நல சார்பாக இதில் சைடில் வசிக்கக்கூடிய அன்பான சகோதர சகோதரிகளை நம்ம வந்து இந்த குளத்தை பராமரிக்கணும். அதை வந்து குளத்துல வந்து எந்த ஒரு கழிவு நீரும் கலக்காத அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வடிகால் வாரியத்தை நீங்கள் அமைச்சு கொள்ளுங்க. கண்டிப்பான முறையில் இதை நாங்கள் வந்து வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏண்டா பொதுமக்கள் பயன்பாட்டுக்குள்ள குளம், அந்த குளத்தை வந்து மாசுபடும். தயவு செய்து சமூக நல சார்பாக அந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணி இந்த குளத்துக்கு சைடில் உரிய பற்றியெல்லாம் கழிவு நீர் வர்றதா குற்றச்சாட்டு இருக்குது, அதை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.